அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடிபழனிசாமி அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க. இதன் ஒரு பகுதியாக போலீஸ் கஸ்டடியில் உயிரிழந்த திருப்புவனத்தைச் சேர்ந்த அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினாங்க. சம்பவம் மற்றும் வழக்கு விவரங்கள். மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றிய 29 வயதான அஜித்குமார் கடந்த மாதம் நகைத்திருட்டு வழக்கில் தனிப்படை போலீசாரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க. போலீசார் கொடூரமாக தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சு. இதையடுத்து மதுரை மாவட்ட நீதிபதி விசாரணை நடத்த உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுச்சு. நீதிபதியின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் இந்த வழக்கை மாநில காவல்துறையிடம் cbiக்கு மாற்ற முதல்வர் உத்தரவிட்டாங்க. தற்போது இந்த வழக்கை cbi அதிகாரிகள் தீவிரமாக விசாரிச்சுட்டு வராங்க. அஜித்குமார் உயிரிழந்தது தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தனது சுற்றுப்பயணத்தின் இரண்டாம் கட்டமாக சிவகங்கை வந்திருந்த எடப்பாடிபழனிசாமி அவர்கள் அஜித்குமாரின் தாய் மற்றும் சகோதரர் நவீன்குமாருக்கு ஆறுதல் கூறினாங்க. மேலும் அவங்களுடைய வீட்டிலிருந்த அஜித்குமாரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாங்க. அதிமுக சார்பில் 5 லட்சம் நிதி உதவியை குடும்பத்திற்கு வழங்கினாங்க.
வழக்கு செய்வதே வேண்டாம் விருப்பம் தான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வேற வழி இல்லாம இன்றைக்கு மக்களிடத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு, ஊடகமும் பத்திரிகைக்கும் இது வெளியில் வந்துவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது உண்மைத்தன்மையை அறிய வேண்டும், இது குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டது. அதற்கு மேலாக உயர்நீதிமன்றமும் கண்டித்து விட்டது. இதையெல்லாம் கருத்திலே கொண்டு வேறு வழி இல்லாமல் தான் cbiக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆகவே ஆரம்பத்திலிருந்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அரசு இந்த வழக்கில் எந்தவித அக்கறையும் செலுத்தவில்லை என்பதுதான் தெரிகிறது. அதனால தான் வேண்டாம் வெறுப்பா ஒரு வேலை கொடுத்து அதுக்கு ஒரு நிதி கொடுத்துருக்கிறாங்க. நிச்சயமாக அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவர் விரும்பிய இடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே அவர் விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும். இப்பொழுது கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னும் ஒரு 3 நாள்ல அது செக்காக கொடுக்கணும், கேஷாக கொடுக்க முடியாது சட்ட ரீதியாக. அதனால எங்களுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி, எங்களுடைய கட்சியினுடைய விதிகளின்படி அந்த குடும்பத்திற்கு எங்களுடைய மாவட்ட செயலர் மூலமாக 5 லட்சம் ரூபாய்.